முத்துச் சிதறல் சிந்தனைக்கு. நிதானமும் சீரான போக்கும் போட்டியை வெல்லும். நிதானமும் சீரான போக்கும் போட்டியை வெல்லும். தானத்திலே சிறந்தது நிதானம். நாம் பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருக்க வேண்டும். கோபமாக பேசும் வார்த்தையில் நிதானம் தேவைப்படுகிறது. எல்லா நிலைமைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் சீரான போக்காகவும் இருக்கும்போது நமக்கு ஏற்படும் போட்டிகளில் நாம் எளிதாக வெல்லலாம். முயலும் ஆமையும் கதையில் கூட வயதான ஆமை தன் நிதானத்திலும் சீரான போக்கிலும் அவைகளினுடைய போட்டியில் வெற்றி அடைந்ததாக காணப்படுகிறது. ஆகவே நாம் நிதானமும் சீரான போக்கும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்றி. Please subscribe, like and share. Thank you.